Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம காலையில் நேரம் ரொம்ப டென்ஷன் இல்லாமல் எவ்வளோ ஈஸியாக சமைக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸாக சொல்லியிருக்கிறேன். நிறைய டிப்ஸுங்க இருக்குது காலையில் டென்ஷன் இல்லாமல் சமைக்கிறதுக்கு. அதில் இதில் 2-3 தான் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முருங்கைக்காய் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே நம்ம சோம்பேறித்தனமாக அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் போட்டுறாதீங்க. நான் சொன்ன மாதிரி சூப்பராக கட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு காலையில் நேரம் டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக சமைக்கலாம். இப்படி எடுத்து வந்தோடனே இந்த முனையும் அந்த முனையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எந்த மாதிரி குழம்புக்கு போடுவோமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெருசாக போடுறதா இருந்தால் பெருசாக போட்டுக்கலாம், குட்டியாக கட் பண்ணுறதா இருந்தால் குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. வந்ததும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம காய் வாங்கிட்டு வந்திருப்போம், அப்படியே தூக்கி ஓரமாக போட்டுருவோம். அப்படி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு வைங்க. அப்போ ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். இது என்ன ஒரு நிமிஷத்து வேலை தாங்க. இதை நம்ம சோம்பேறித்தனம் பட்டோம்னா அடுத்த நாள் காலையில் நம்ம சமைக்கிறப்ப ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அவசர அவசரமாக சமைக்கிறப்ப சீக்கிரமாக கட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அதனால் இதை நீங்கள் பொறுமையாக இருக்கிறப்ப இதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஈவினிங்காக கூட நீங்கள் எப்போ வாங்கிட்டு வரீங்களோ அப்போவே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன் பாருங்கள். நான் எப்போவுமே கொஞ்சம் குட்டியாக தாங்க போடுவேன், அதனால் குட்டி குட்டியாகவே கட் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. நீங்கள் எப்படி போடுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஒரு டப்பா தாங்க எடுத்திருக்கேன். இந்த டப்பாவில் வந்து நம்ம ஒரு காட்டன் துணியோ டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து இல்லை, அதனால் நான் வந்து ஒரு ரேஷன் வேட்டி தான் குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி இந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த வேட்டி நம்ம அதிகமாக யூஸ் பண்ணாததுனால இதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறக்காக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறேன். இதை உள்ளே போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா மூடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்காய் ஸ்டோர் பண்ணினீங்கன்னா காலையில் எடுத்து சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முருங்கைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. அப்படியே தூக்கி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். காலையில் எடுத்து நம்ம சமைக்கிறதுக்கு குழம்புல அப்படியே கழுவி எடுத்து அப்படியே போட்டுடலாங்க. இதை மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுவும் நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் செஞ்சு வைக்கலாம். இந்த வேலையும் ஒரு வேலை தாங்க. இதை நீங்கள் செஞ்சு வைங்க. இந்த டிப் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகா. பச்சை மிளகா ஸ்டோர் பண்ணுறது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ வீடியோ பார்க்காதவங்க இதை பார்த்துக்குங்க. பச்சை மிளகாயை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறப்ப வந்து வாங்கிட்டு வந்தோன்னே அப்படியே தூக்கி டப்பாவில் போட்டு வச்சுறாங்க. எல்லா மிளகாயும் நமக்கு வேஸ்ட்டாக போயிருங்க. முதல்ல கொட்டிட்டு அதில் நிறைய அழுகுன மிளகா, உடஞ்ச மிளகாலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துருங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்குறதுலேயும் ஒரு 1 2ஆச்சும் வந்துடும். நான் பாருங்கள் இவ்வளோ வாங்கியிருக்கேன். எவ்வளோ 100 150 கிராம் இருக்கும், 100 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மிளகா. அதில் எவ்வளோ வேஸ்ட்டு வருதுன்னு பாருங்களேன். அந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்துருங்க. ஒரு இலை அழுகுன மாதிரி இலை உள்ளே இருந்துச்சு, எல்லாமே எடுத்துட்றேன். எடுத்துகிட்டு காம்பு நல்லா கிள்ளிடலாம். எல்லா மிளகாயிலையும் காம்பை கிள்ளி எடுத்துடலாங்க.
என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய போடுவேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா பச்சை மிளகாய் நம்ம கிள்ளி எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கலாம். இதுக்கும் அதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா நீங்கள் வந்து காட்டன் துணியே போட்டுக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் காட்டன் துணி தான் போடுவேன். அது இல்லை இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். காட்டன் துணி போட்டுக்குங்க. போட்டுட்டு நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்து உள்ளே ஸ்டோர் அடுக்கி விட்டுறலாம். அடுக்கி விட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இப்படி வைக்கிறப்ப நீங்கள் பச்சை மிளகா அப்படியே வச்சு பாருங்களேன், ஒரு மாதம்னாலும் பழுக்கவே பழுக்காது. நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் கூட சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. கண்டிப்பாக நீங்கள் இப்படி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் இருக்கும். நம்ம வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கச்சுல கொஞ்சம் அதிகமாகவே வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வேஸ்ட்டானது காம்பு கிள்ளினது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காவை வந்து நம்ம உடச்சதுமே அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் போட்டுட்டோம்னா காலையில் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரிட்ஜிலலாம் வச்சுட்டோம்னா ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆகிடும். நம்ம திருவி சமைக்கிறது கூட யூஸ் ஆகாது, அது ஒரு மாதிரி ஆகிடும், அது அந்த ஃப்ரெஷ்னஸ் போயிடும். அதனால் நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சி திருவுறதுக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்கும் சமைக்கிறப்ப. அதனால் நீங்கள் தேங்காய் உடச்சதுமே எடுத்து நல்லா எல்லாத்தையும் கீறி எடுத்துருங்க. நம்ம திருவி வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இதில் நல்லா கீறிடுறேன். நமக்கு எப்படி எவ்வளோ பெரிய பீஸ் போட முடியுமோ அவ்வளோ பெரிய பீஸ் போட்டுருங்க. நீங்கள் லைட்டாக தீயில வாட்டினீங்கன்னா நல்லா கீறுறதுக்கு நல்லா வரும். ஒவ்வொரு தேங்காய் வந்து கீறுறதுக்கு வரவே வராது, ஒவ்வொன்றும் நல்லா வரும். நீங்கள் லைட்டாக வந்து அனலில் மட்டும் காமிச்சிக்கோங்க. லைட்டாக அந்த கேஸ் அடுப்பில் வச்சு ஒரு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா சீக்கிரமாக தோன்றதுக்கு நல்லா வந்துடும். கீறி எடுத்துடலாம். எல்லா தேங்காயும் நம்ம கீறி எடுத்துருவோம். எல்லா தேங்காயும் நம்ம கீறி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் உங்கள் மிக்சி ஜார் எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக போட்டால் அரைக்குமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக போட்டால் கூட என்னோடய மிக்சி ஜார் அரைக்குங்கிறவங்க கொஞ்சம் பெருசாகவே போட்டுடுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து தேங்காவை துருவி தான் வைக்க போகிறோம். நிறைய பொரியலுக்கு நிறைய டிஷ்க்கு இது தேவைப்படும். அதனால் துருவி வச்சுக்கலாம். நீங்கள் குழம்புக்கு வேணும்னா அந்த துருவலில் இருந்து கூட கொஞ்சமாக எடுத்து அரைச்சிக்கலாம். அதனால் இதை வந்து பல்ஸ் மூடில் ஒரு மூடு போட்டிங்கனாலே போதும், தேங்காய் வந்து 1க்கு 2 அப்படியே நெஞ்சு போன மாதிரி வந்துடும். இந்த மாதிரி கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க.
ஒரு பாதி மூடிங்கிறனால வந்து எனக்கு வந்து நிறைய கட் பண்ண மாதிரி இருக்குது. ரொம்ப நேரமாக உங்களுக்கு கட் பண்ண மாதிரி தெரியும். மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ஒரு அரை அரைச்சிடலாம். அரைச்சிட்டு ஒரு டப்பா எடுத்துக்குவோம். டப்பா எடுத்து அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 10 நாள் இல்லைன்னா 15 நாள் கூட அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எதுக்கெல்லாம் தேவைப்படுமோ அப்போ ஒவ்வொரு ஸ்பூன் அள்ளி போட்டுக்கலாம். எந்த பொரியலுக்கு தேவைப்பட்டாலும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இதே மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சு விட்ருங்க. இந்த பாலெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்கும். இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம காலையில் தேங்காய் உடச்சி திருவி போடுறதுக்கு அதில் நமக்கு நிறைய டைம் வேஸ்ட் ஆகும். நம்ம மணிக்கணக்கில் செய்கிற வேலையை ஒரு 15 நிமிஷம் நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா போதும். இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈஸியாக செஞ்சு வச்சிடலாம். ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களா வந்து காலையில் நம்ம டென்ஷன் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக சமைக்கலாங்க. இந்த மாதிரி டிப்பு நீங்கள் பார்க்குறக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் என்னோடய சேனலில் வந்து கொண்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.